அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் உள்ள வீட்டு தொழிலாளர்கள் எச்சரிக்கை. கெப்து பண்ணை வீட்டில் நடந்த சோக சம்பவம். 3 வீட்டு தொழிலாளர்கள் மரணித்துள்ளார்கள். மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் விசா தொடர்பான புதிய சட்டம் அமுலுக்கு வர உள்ளது. அடுத்து குவைத்தின் மிக முக்கிய ஒப்பந்தம், குவைத்திலிருந்து தப்பி ஓடினால் கைது நடவடிக்கை. அடுத்து பயோமெட்ரிக் எடுக்காதவர்களுக்கான கடுமையான சட்டம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். விசிட் விசா தொடர்பான புதிய தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அதாவது ஜனவரி 5ஆம் தேதி முதல் விசிட் விசாவின் 3 மாத கால அவகாசம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா விசிட் விசாவுக்கு 1 மாதம் வரைக்கும் தான் விசா டைம் கொடுத்துருந்தாங்க. இப்போ 3 மாதம் எக்ஸ்டெண்ட் செஞ்சுருக்காங்க ஃப்ரம் ஜனவரி 5ஆம் தேதி முதல். அதுபோல் விசிட் விசா எக்ஸ்பைரி ஆகி குவைத்தில் இருந்தால் டெய்லி ஃபைன் 10 குவைத் தினார் அபராதம், அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக 2000 குவைத் தினார் வரை அபராதம் வசூலிக்கப்படும் என புதிய சட்டம் ஜனவரி 5ஆம் தேதி முதல் அமுலுக்கு வருகிறது. அடுத்த தகவல், குவைத்தில் இன்று முதல் குளிர் கடுமையாக இருக்கும் என வானிலை ஆய்வு மையத்தின் இயக்குநர் ஜெனரல் தரார் அல் அலி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதனால குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக வாகனம் ஓட்டுநர்கள் விடியற் காலையில் வாகனம் ஓட்டும் போது கவனமாக வாகனம் ஓட்டவும். அதிகப்படியான ஃபோக் காரணமாக சாலைகளில் செல்லும் வாகனங்கள் சில சமயங்களில் தெளிவாக தெரியாது. அதுபோல் வெளியே போகும்போது குளிருக்கான ஜாக்கெட், இன்னர், க்ளவுஸ் போட்டுட்டு போங்க. வீட்டு டிரைவர்கள் காலையில் எழுந்து கார் கழுவும் போது சுடுநீரை பயன்படுத்தி கார் கழுவுங்க. நெக்ஸ்ட் மிக முக்கியமான விஷயம், இப்போதான் குவைத்தில் ஃபெஹம் என்ற சொல் அதிகமாக பயன்படுத்தப்படும். அதாவது குளிரை சமாளிக்க நெருப்பு மூட்டி குளிர் காய்வார்கள். இதற்கு ஃபெஹம் அதாவது சார்கோலை பயன்படுத்தி தான் நெருப்பு உண்டாக்கி குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் குளிர் காய்வார்கள். இதில் பல பேர் பார்த்தீங்கன்னா மரணித்த சம்பவம் குவைத்தில் அதிகமாக நடந்திருக்கு. அப்படி ஒரு சம்பவம் தான் நேற்று கெப்தில் உள்ள ஃபார்ம் ஹவுஸில் நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவத்தில் வீட்டு தொழிலாளர்கள் 3 பேர், வயது 23, 46, 54 வயதுடைய 3 பேர் மூச்சு திணறி உயிரிழந்துள்ளார்கள். இவர்களின் கஃபில் அதாவது பாபா தகவல் கொடுத்த அடிப்படையில் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அதனால நம்ம ஆளுங்க அதிக அலர்ட்டா இருங்க. நைட்ல ஹீட்ரு போட்டு தூங்காதீங்க, ஃபேமை கொளுத்தி வச்சுட்டும் தூங்காதீங்க. இந்த மிக முக்கியமான தகவலை உங்க நண்பர்களுக்கு கட்டாயமாக ஷேர் செய்யுங்க. மெஸ்தாஜில் அடுத்த தகவல், குவைத்திலிருந்து குற்றம் செய்துவிட்டு நம்ம நாட்டுக்கு எஸ்கேப் ஆகி வந்து விட்டால் நம்மளை யாரும் பிடிக்க முடியாதுன்னு மட்டும் சிலர் நினைக்காதீங்க. இதெல்லாம் முன்ன, இப்போ டெக்னாலஜி வளர்ந்து விட்டது. ஏஐ தொழில்நுட்ப காலத்தில் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். குவைத்திலையும் இப்போ குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களில் 95% மக்கள் பயோமெட்ரிக் ப்ராசஸை முடித்து விட்டார்கள். இன்னும் 5% பேர் தான் பாக்கி. இந்த 5% பேருடைய அனைத்து விதமான விசா டிரான்சாக்ஷன், மணி டிரான்சாக்ஷன் இப்போ அனைத்து டிரான்சாக்ஷனையும் பயோமெட்ரிக் முடிக்காதவர்கள் செய்ய முடியாது. அதுபோல் சொந்த நாடுகளுக்கு சென்று வருவதில் ப்ராப்ளம் கிடையாது. இப்போ விஷயத்துக்கு வருவோம். குவைத் அரசு பயோமெட்ரிக் எடுக்க சொல்வது எதுக்குன்னா, குவைத்தில் உள்ளவர்களின் A to Z full details finger டிப்பில் இருக்கணும்னு kuwait நினைக்குது, குவைத்தில் தப்பு பண்ணிட்டு ஊருக்கு போனால் அலேக்கா நம்மளை வந்து தூக்கிடுவாங்க. இப்போ ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா குவைத்தில் நடந்திருக்கு. டிசம்பர் 4ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு 11 கிரிமினல் வழக்குகளில் தேடப்பட்டு வந்தவன் தனது சொந்த நாடான ஈராக்கிற்கு தப்பி ஓடிவிட்டான். இப்போ குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் இன்டர்போல் உதவியுடன் அவன் நாட்டுக்கே சென்று அலேக்கா குவைத்துக்கு தூக்கிட்டு வந்துட்டாங்க. இந்த கைதிற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த ஈரான் அரசுக்கு குவைத் அரசு தனது பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துள்ளது. அதனால் குவைத்தில் லோன் வாங்கிட்டு திருடிட்டு வேறு ஏதாவது பெரிய குற்றம் செய்துவிட்டு சொந்த நாடுகளுக்கு திரும்பி சென்றால் இதுபோல் இன்டர்போல் உதவியுடன் குவைத் அரசு குற்றவாளிகளை கைது செய்துவிடும். அதனால் குவைத்துக்கு வந்தோமா நேர்மையாக சம்பாரிச்சோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலையை செய்தால் நீங்கள் எங்கிருந்தாலும் எந்த மூலையில் இருந்தாலும் குற்றவாளிகள் கைதாவது நிச்சயம். அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 13,300 ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 42 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 20,000 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 58 kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 17,000 ரூபாய்க்கு ஆகாச ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 36 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 18,200 ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 37 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 19,500 ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 42 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 84 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 39 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 277 ரூபாய் 25 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 953 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 26 தினார் 366 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 24 தினார் 178 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.